Kaithala Niraikani அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி. கற்றிடு மடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும். கற்றிடு மடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடு மரன் மகள் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடு மரன் மகள் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமேறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறமேறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி போடும் அப்புண மதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.